கத்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக நம் தேவனாகிய கத்தர் நம்முடைய சத்துருக்களை மேற்கொள்ளுவார் அல்லையே கத்தருடைய வருஷ நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் எல்லாரும் வாசிப்போம் போல் புறப்பட்டு யுத்த வீரனை போல் வைராக்கியம் உண்டு

இந்த மாதத்திலும் நம்முடைய போராட்டங்களிலும் நமக்கு விரோதமாக எழும்புகிற சத்தனுடைய வல்லமைகளிலும் தேவன் காக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார் உண்மையுள்ளவராக இருக்கிறார் கத்தனுடைய ஜெயம் நமக்கு உண்டு

நம்மை விரோதிப்பவன் யார் if god is for us who can be against us கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக glory be to god's holy name நல்லவர் the lord is good ஆ கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் praise be to his holy ah. name கிரியைகளின் பலனை நமக்கு அளிப்பார் சத்துருவை அவர் என்ன பண்ணுவார் சரி கட்டுவார் the lord will uh, repay according to our deeds and recompense his enemies ஆ

அந்த அந்தையுத்தில் செய்ல் படுவேண்டி அவசியமில் and it is not necessary that uh, we should uh, do things with our own hands like uh, as our own strength and our own knowledge மலத்தினாலுமல் வரக்கரம் தினாலுமல் தேவனுடியாவினல் எல்லாமாகு not through power or by might but by the Holy Spirit everything is possible the Lord will fight the battle for us தனது நேரத்தில் நம் தேவன் நமக்காக செய்ல்

but the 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 Lord Lord will be a shelter for his his people and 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 strength of the children of children Israel before our enemies, our enemies roars and through his roar the heavens and the earth shake. how can the evil நம்முடைய முன்பாக அவர் கர்ஜிக்கிறார் அவருடைய வானமும் பூமியும் அவரை நம்பி இருக்கிறதான தேவ பிள்ளைகளுக்கோ

அவர் நம்முடைய இறக்கங்களின்படி நம்முடைய திருளா தம்முடைய திரளான தயவின்படியும் இஸ்ரவேல் வம்சத்துக்கு செய்த மகா நன்மைக்கு தக்கதாகவும் கத்தருடைய கிரியைகளையும் கத்தருடைய துதிகளையும் prasabam panuven i will mention the loving kindness of the lord and the praises of the lord according to all that the lord has bestowed on us and the great goodness towards the house of israel which he has bestowed on them according to his mercy according to the multitude of his loving kindness engalukku seidrilla ellavatrukagavum

I will mention the the loving kindness of the Lord மகிமை உண்டாவதாக இந்த நாளிலும் கூட நாம் நம்பிக்கையோடு காணப்படுவோம்

அவருடைய மகத்துவத்தையும் எல்லா பெரிய நன்மைகளையும் அவர்களுக்கு செய்த அத்தனை காரியங்களுக்காக நான் அவரை அறிக்கை பண்ணுவேன் பிரஸ்தா பண்ணுவேன் மகிமைப்படுத்துவேன் சோதரிப்பேன்

you செய்த ஐ ஹல் பிஃபோர் யூ அண்ட் டேக் த பேட்டலில் உன்னுடைய உத்தமில்ல இது என்னுடைய யுத்தம் திஸ் பேட்டல் இஸ் நாட் யோர்ஸ் பெட்டர் நீ அமைதியா இரு தருத்திருன்னு சொல்லிடுறேன் லா ஜீஸஸ் யூ செண்ட் ஐ யோ பி சைலெண்ட் நீர் எனக்கு செய்யப்போகிற நன்மைகள் ஏராளம் தேர் லாட் ஆஃப் குட்னெஸ் தயார் கோயின்ட்டு டூ ஃபர் அஸ் உடைய நீ காட்டப்போகிற கிருபை எனக்கு ஏராளம் தாராளம் அண்ட் த கிரேஸ் வச்சியார் கோய்ட் ஷோ அப்பா நீ இஸ் கிரேட் ஆஹ் நான் உம்முடைய மகத்துவத்தை துதிக்கிறேன் Lord, I I will praise about your kindness. I praise about about Your kindness. the love that You have upon me. Glory be to வல்லமையை கண்டு நான் நான் நாமத்தை மகிமைப்படுத்துகிறேன் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக மகி இந்த மாதம் முழுவதும் சார்ந்து